ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குருவின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, அதாவது 13/2/2024 அன்னைக்கு வருகின்ற இந்த வளர்பிற சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் நினச்சி கனவுல கூட நினச்சி பார்த்துக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும். மிகப்பெரிய செல்வ செழிப்போட வாழ்வீங்க. பணம்லாம் எக்கச்சக்கமாக வரும். எந்த விதத்தில் வரும்னு விநாயகர் பெருமானே கொடுப்பாரு. எந்த விதத்தில் வேணாலும் கொடுப்பாரு. சரிங்களா? எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அனைத்துலேயும் மேன்மையும் வெற்றியும் மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய ஒரு எளிய சக்தி மிகுந்த வழிபாட்டை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்குறோம். அதாவது வாழ்க்கையில் நம்ம தினமும் பணத்துக்காக தான் ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். நம்ம வாழ்க்கையில் அது அப்படி ஆயிடலாம், இப்படி ஆயிடலான்ட்டு ரொம்ப அதை அச்சீவ் பண்ணிடலாம், இதை அச்சீவ் பண்ணிடலாம், வாழ்க்கையில் நம்ம பெரிய ஆள் ஆகணும், நம்மளை அதாவது எல்லார் மாதிரியும் நம்மளும் நல்ல பெரிய வீடு, அது பணம் குறைவே இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கணும், நம்மளை வந்து எல்லாரோடையும் ஒருபடி மேலே நம்ம வரணும் அப்படின்னு தான் நம்ம ஓடிட்டுருப்போம். ஆனால் நமக்கு கிடைக்கிறது என்னவோ எல்லாமே வந்து ஏமாற்றமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஏமாற்றம் அடைந்த அனைவருக்குமே நான் சொல்கிறேன், இந்த வளர்பிற சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்ககிட்ட இருக்க பணமும் சரி, வீடு, பொருளாதாரம், வேலை, திருமணம், குழந்தை எல்லாமே சிறப்பாக இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? ஒன்று கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப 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 பெஸ்ட்டாக கிடைக்கும். கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வழிபாட்டை மேற்கொண்டு எத்தனையோ பேர் சாதா ஏழை கூட பெரிய பெரிய பணக்காரனா வந்திருக்காங்க. சாதா, அதாவது சில பேரை வந்து ரொம்ப அந்த கிராமத்து சைட்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒன்று தெரியும், ரொம்ப ஏழையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டப்பேர் வச்சு கூப்பிடுவாங்க. ரொம்ப அதாவது அவரை வந்து அந்த அளவுக்கு, ஏன்னா அவர்கிட்ட பொருளாதாரம் இருக்காது, யாருக்கிட்டையாவது வந்து கையேந்திர நிலைமையில இருப்பார். அவரை வந்து ரொம்ப ஒரு அவமானப்படுத்தி பட்டப்பேரில் வச்சுலாம் கூப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் கூட இந்த வழிபாட்டை பண்ணி பெரிய கோடீஸ்வரனா வந்திருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நல்ல ஒரு கோடீஸ்வரன் லெவலில் இருக்காரு. அவர் வந்து நீங்கள் பட்டப்பேரை வச்சு கூப்பிட முடியுமா? முடியாது. ஏன்னா அவர் பணத்தில் பெரிய ஆளாக இருக்கிற. அந்த மாதிரி பணத்துலையும் சரி, கௌரவத்துலையும் சரி, அந்தஸ்து, அதே மாதிரி அமைதியான குடும்பத்தையும், இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திருக்காத மிகப்பெரிய வாய்ப்புகளையும், சரிங்களா, இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத மிகப்பெரிய வாய்ப்புகளையும் அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குகிற ஒரு அருமையான வழிபாடு தான், எளிய சக்தி மிகுந்த வழிபாடு தான் இந்த வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு. இந்த வளர்பிறை சதுர்த்தி வழிபாட்டை பயன்படுத்தி, அதாவது எத்தனையோ பேர் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, அதில் இந்த வழிபாட்டை பயன்படுத்தி பெரிய ஆளாக ஆன அவருடைய அனுபவத்தை என்கிட்ட சொன்னார். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு அந்த நம்பிக்கையும் உற்சாகமும் வரும், சரிங்களா? ஒரு பையன் வந்து படித்து முடிச்சுட்டு இருக்கான், வேலை இல்லை. வேலை அவன் ட்ரை பண்ணலை, அது வேறு விஷயம். வேலைக்கெலாம் அவன் ட்ரை பண்ணலை, ஓகேவா? ட்ரை பண்ணல, அப்படியே இருக்கான். கொஞ்சம் நல்லா வசதியான குடும்பம்னு வச்சுக்கான், கொஞ்சம் வசதியான குடும்பம். அவனுக்கு வந்து திடீர்னு வந்து வீட்டில் பெண் பார்க்குறாங்க. அவன் சொல்கிறான், என் அம்மா அம்மா இந்த மாதிரி வேலையே இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு போய் இப்போ போய் கல்யாணம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறான். அதுக்கு அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரிடா நமக்கு ஒன்றும் வேலைக்கு போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது, நம்மகிட்ட வசதி இருக்குது, நமக்கு வந்து வேலைக்கு போனால் தான் நமக்கு வந்து இது நடத்தணும்னு அவசியம் இல்லை, நம்ம நல்லா நமக்கு என்ன குறைச்சல, நமக்கு வருமானத்துக்கு என்ன குறைச்சல, நம்ம நல்லா இருக்கலாம், நீ வந்து அது உன் இஷ்டம், நீ வேலைக்கு போ போகாட்டி போ, மற்றபடி நீ வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற அவசியம் கிடையாது, நம்மகிட்ட இல்லாத பணமா அப்படின்ற மாதிரி, நம்மகிட்ட இல்லாத வசதி அப்படின்ற மாதிரி அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இந்த மாதிரிப்பா நம்ம தூரத்து சொந்தம் அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு. அவங்க வந்து 6 மாதத்துக்குள்ளே கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு அவங்க ஜாதகத்தில் இருக்கான், அப்படி இல்லைன்னா ரொம்ப நாள் தள்ளி போயிடுமா, அதனால் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் தரோம், அப்படி இல்லை நாங்கள் வேறு எங்கேயா தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குடா, அந்த மாதிரி பொண்ணு தேடினாலும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அப்புறம் அவனும் வந்து சரி அப்பா அம்மாவே இப்படி சொல்லிட்டாங்களே, நமக்கு என்ன வசதி குறைச்சலா, நம்மக்கிட்ட இல்லாதது என்ன இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒன்றும் வேலைக்கு போகணும்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா பேச்சை நம்பி அவனும் பொண்ணை பார்த்தா பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு அவனுக்கு. அப்பா நல்லா இருக்கா பொண்ணுன்னு சொல்லிட்டு சரின்ட்டான். சரின்ட்டு அப்புறம் கல்யாணமும் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் நல்லா ஜாலியாக இருக்காங்க. இருந்ததும் அப்புறம் வந்து குழந்தை பிறந்துட்டுது. குழந்தை பிறந்த பிறகு அப்புறம் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு அதுக்கு பல லட்சம் செலவாச்சு. அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு மருத்துவ செலவு அது இதுன்னு அவங்க வீட்டில் திடீர்னு கொஞ்சம் அரசல் புரசலாக, நீ தான் படிச்சிருக்கேடா, உன் அதையாவது பாராண்டா, அதாவது உன் செலவுக்கு பார்த்துக்காண்டா அப்படின்ற மாதிரி லேசாக கொஞ்சம் பேச்செலாம் அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ சொல்ல சொல்ல, ஏன்னா செலவு அப்புறம் அதிகமாகுதுல்ல, எவ்வளோ செலவாகும் ஒரு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு அப்ப எப்பயும் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் போடணும், அப்ப எப்பயும் டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வரணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் அரசல் புரசலாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டுது, நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் வேலைக்கு போங்க, இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. அதாவது அதுலேருந்து அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து மாமியார் வந்து சரியாக குழந்தைய பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த பொண்ணுக்கும் அந்த பையனோட அம்மாவுக்கும் கொஞ்சம் உரசல் வர ஆரம்பிச்சிட்டு, மாமியார் மருமக சண்டை மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு. அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டு, நீங்கள் படிச்சிருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து வேலைக்கு போங்க, நம்ம போய் எங்கேயாவது நம்ம தனியாக நம்ம இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவன் அதை ஒன்றும் அவன் ஒன்றும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதெல்லாம் நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவனை சென்னைக்கு அனுப்பி விட்டுது. அவன் அங்கே போய் அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க கூட தங்கியிருந்தான். தங்கியிருந்ததும் அங்கே போனானே தவிர அவன் வந்து ஒன்றும் வேலையும் தேடுற மாதிரி தெரில.
அப்புறம் அந்த பொண்ணு இந்த வளர்பிற சதுர்த்தி வழிபாட்டை பண்ணிச்சு ஒரு 7 நாள், அதாவது அன்னைக்கு தொடங்கி அதுலேருந்து ஒரு 7 நாள் அந்த வழிபாட்டை பண்ணிச்சு. அவனுக்கு வந்து துபாயிலே வேலை கஷ்டது எடுத்து இங்கே எந்த வேலையும் அவன் இங்கே ஒரு நாள் கூட எந்த வேலைக்கும் அவன் போனது கிடையாது. பாஸ்போர்ட்டும் கிடையாது அவனுக்கு. அதே மாதிரி அவனா கோர்ஸை கூட ஒழுங்காக முடிக்கல, அரியர்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவனுக்கு துபாயில் ஒரு எலக்ட்ரிக்கல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில், சரியா, அது வந்து சென்னையிலையும் இருக்குது அந்த ஆஃபீஸ், அங்கே இது பண்ணி அங்கே இன்டர்வியூ போய் துபாயில் இப்போதைக்கு நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்களான்னா அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். நான் அங்கே போகிறேன் அப்படின்றதும் 1.5 லட்சம் சம்பளம். அப்புறம் அவனுக்கு அந்த இன்சென்டிவ்ஸு அது இதுன்னு சேர்த்து 2 லட்ச ரூபா வரும் சம்பளம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போய் அங்கே இருந்து அவசர அவசரமாக பாஸ்போர்ட் எடுத்து அங்கே போய் ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டு திரும்ப வந்து, அதுக்கு அடுத்தது வந்த பிறகு அவன் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் லீவ் கொடுப்பாங்க. வந்து இருந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 வருஷங்க வேலை செஞ்சானா. 4 வருஷம் வேலை செஞ்சுட்டு சென்னையில் வீடு வாங்கிட்டான். அவங்க ஊருக்கு பக்கத்து ஊர் டவுனில் அங்கேயும் வீடு வாங்கிட்டான். அது இல்லாமல் ஏகப்பட்ட சொத்து வாங்கிட்டான். இப்போ வந்து அவன் சென்னையில் தான் இருக்கான். என்ன பண்ணுறான்னா சப்கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கான். ஒரு 40-50 ஆளை வச்சு அந்த கம்பெனிலே ஒரு சில சப்கான்ட்ராக்ட்லாம் அவங்க கொடுப்பாங்க ரெகுலராக. அதை வந்து இது பண்ணி ஒரு மாதத்துக்கு 10 லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறான். 10 லட்சம்லாம் ரொம்ப குறைவு, அதாவது ஒரு 20 லட்சத்தை தாண்டியாவது சம்பாதிப்பான். அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கான். காசுலாம் அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது, சரிங்களா? காசுன்றது அவனுக்கு ஒரு விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில் பெரிய ஆளாயிட்டான், சரிங்களா? இந்த வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் கனவுல கூட நினச்சி அவன்லாம் ஆக்சுவலாக வந்து இன்னும் அவன் வந்து இப்போ அரியரேன்னு முடிச்சானா முடிக்கல அது தெரியாது. அப்புறம் வேலை கிடச்சி அவன் போயிட்டான், சரிங்களா? இப்படிப்பட்ட ஒருத்தன் வாழ்க்கையில் நான்லாம் கனவுல கூட இந்த லெவலுக்கு வரும்னு நினச்சி பார்க்கல. இந்த வழிபாட்டால் தான், அதுவும் அவருடைய மனைவி பண்ண வழிபாட்டால் தான் இன்றைக்கி ஒரு பொண்ணு ஒரு பையன் நல்லா ஸ்கூலில் படிக்குதுங்க சென்னையில். இன்றைக்கி கார் வச்சுருக்கிறான். அவன் வந்து அவன்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, சரிங்களா? அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பெரிய ஆளாயிட்டான், பெரிய உயரத்துக்கு போயிட்டான், பெரிய இடத்துக்கு போயிட்டான். வாழ்க்கையில் இன்றைக்கி வந்து எட்டி தொட முடியாத உயரத்துக்கு போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைமைக்கு அவனை கொண்டு போனது இந்த வழிபாடு தான். சரி, இந்த வழிபாட்டை 7 நாளைக்கு, நாளையிலேருந்து தொடங்கி ஒரு 7 நாள் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சது எதுவோ அது அனைத்தும் நடக்கும். அதாவது ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு இதுதான் எனக்கு தேவைன்றதை முதல்ல நீங்கள் நினச்சிக்கணும், சரியா? எனக்கு அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும்லாம் கேட்கக்கூடாது. ஒன்று ஃபஸ்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு முக்கியமாக எது தேவை அதை மட்டும் கேளுங்க. வேலையா, திருமணமா, இல்லை வேறு என்ன உங்களுக்கு இன்றியமையாத அவசரமாக என்ன ரொம்ப முக்கியமான தேவை அதை மட்டும் கேளுங்க, பெஸ்ட்டாக கிடைக்கும், சரிங்களா? அதாவது ஒரு அகலில் வந்து ரெட்டை திரி போட்டுக்கணும். ரெட்டை திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை வந்து ஏற்றிக்கணும். அதுக்கடுத்து அருகம்புல் வாங்கிட்டு வந்துடணும், சரிங்களா? அருகம்புல் வாங்கி வந்து விநாயகர் காலடியில் வைக்கணும். அந்த 7 நாளுமே அருகம்புல் விநாயகர் காலடியில் வைக்கணும். நல்லெண்ணெய் அகலில் நல்லெண்ணெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு, ஒரே திரி இருந்தால் கூட அதை ரெண்டாக பிரித்து நீங்கள் ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றணும். அதுக்கடுத்தது நீங்கள் வந்து இந்த விநாயகருக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் தேங்காய், இதுவும் வந்து கட்டாயமாக இருக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வச்சு உங்கள் ஊரில் விநாயகர் கோயில் இருந்தால் அங்கே போய் அந்த மாதிரி வழிபட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலே இருக்கிற விநாயகர் படத்துக்கு வந்து எல்லா சாமிக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இதை வந்து வீட்டிலே பண்ணுங்கள். அருகம்புல்லை வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாத்தையும் இது பண்ணி தேங்காயை உடச்சி அதே மாதிரி அகலில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு ஏற்றி ஓம் கம் கணபதியே நமக்குன்னு ஒரு 108 முறை சொல்லணும். அந்த 7 நாளுமே சொல்லணும். 108 முறை சொல்லி அருகம்புல்ல விநாயகருடைய அந்த பாதத்தில் வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. ஒரு வேண்டுதலாக தான் இருக்கணும். எனக்கு வந்து அவசரமாக வேலை வேணும், இல்லை அவசரமாக திருமணம் வேணும், இல்லை அவசரமாக நான் வெளிநாட்டுக்கு போகணும், எது உங்களுக்கு தேவையோ அதை கேளுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து தேடி வரும், எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்படிப்பட்ட எளிய சக்தி மிகுந்த வழிபாடு. இந்த வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.